எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம் ஆண்டவரே.
தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், உன் காலடியில் மன்றாடி
பரம பிதாவே, இயேசு கிறிஸ்துவே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
பூமேஷே பூமேஷே,
கேட்கின்றோம்.
பூமேஷே பூமேஷே,
நீ எங்களுக்கு சைடிஷ்,
நீ எனக்கு சைடிஸ்,
நீ எல்லாம் ஹீரோவா?
நீ எல்லாம் ஹீரோவா?
கொய்யால கோத்து மாதிரி படம் எடுத்ததுனால எங்களை மாதிரி குடியாளர்களுக்கு ரொம்ப கெட்ட பேரு, வெளியே தலையாட்ட முடியல. தொடர்ந்து 30 நாள் தனியா போட்டு எங்க எதிர்ப்பு நாங்க தெரிவிப்போம். ஆமா, பொறுக்கி மாதிரி காமிச்சு படம் எடுத்திருக்கான். எப்படி எடுக்கலாம் பொறுக்கி மாதிரி? இல்லை எங்களை பார்த்தா பொறுக்கிங்க மாதிரி தெரியுதா?
லுங்கி வருது சார்.
ஏய், அதை அவன் தான் அதை அப்படி தூக்கி மேலே போட்டுக்கிடுவான். பொறுக்கி மாதிரி தெரியுதா பார்த்தா? ஏய், தெரியுதா என்னை பார்த்தா பொறுக்கி மாதிரி?
இல்லை சார்.
அப்புறம் எப்படி எங்களை அந்த மாதிரி காமிச்சு?
Very good family. என்னுடைய காஸ்டியூம் சென்ஸ் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ அதை சரி பண்ணணும்னா அவர் வந்து அவர் நடிக்கிற படங்களில் பேசிக்கலி எங்களை மாதிரி ட்ரிங்கர்ஸை நல்ல விதத்தில் காமிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்ல விதத்துலலாம் எப்படி?
என்ன படக்குன்னு கேட்டீங்க? இப்போ ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வீட்டில் போய் அம்மா அப்பா கை கால் அமுக்கி விடலாம், பாத பூஜை பண்ணலாம். இப்போ லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது ஆள் கால் கட்டிங் கட்டிங் போட்டு அப்படியே சொல்லிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம். We have so many ideas. Yeah, உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணுமா? இல்லை ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறீமா? Join with my.
காமெடிக்குன்னு ஒரு புது ட்ரெண்ட் செட் பண்ணி ஜெயிச்சவர் தான் நம்ம ரோபோ சங்கர். என்னதான் மற்றவங்க மாதிரி டான்ஸ் ஆடி அவங்க வாய்ஸை இமிடேட் பண்ணி மிமிக்ரி பண்ணாலும் அவர் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கில் ஒரு புது ஸ்டைலை கொண்டு வந்தார். ஏன்னா அவரோட ஓன் பாடி லாங்குவேஜில் அவர் நடிக்க ஆரம்பித்தார். அதுதான் அவருக்கு ஒரு ப்ளஸ்ன்னே சொல்லுவோம். அதனாலே என்னவோ தெரியல, ரோபோ சங்கர் அண்ணன் இறப்புக்கு வந்து நிறைய சினிமா நட்சத்திரங்கள் எல்லாமே வந்ததுக்கு முக்கியமான காரணம் அதுவாக இருக்கும். எல்லாருக்கூடயும் ஒரு ஜோவியலாக பழகக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவரோட வாழ்க்கையில் அன்னைக்கு ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்தது, ஏன் இப்படி நடந்தது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இந்த ரோபோ சங்கர் 1928வது வருடம் டிசம்பர் 24ஆம்
ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். 4ஆம் தேதி மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. மேக்ஸிமம் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து வந்திருப்பாங்க. இங்கே வந்து தங்கி கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம அண்ணன் ரோபோ சங்கரும் சின்ன வயதுலேருந்து இவருக்கு நடிப்பு மேலே ரொம்பவே ஆர்வம் வந்திருக்கு. ஆனால் ஆக்டிங் எங்கே கற்றுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவருக்கு டான்ஸ்லேயும் ஆர்வம் வந்தனால அங்கேயே இருக்கிற ட்ரூப் கூட சேர்ந்து டான்ஸ்லாம் ஆடி இருக்காரு. நிறைய ஸ்டேஜ் ஷோலாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவங்களாம் இப்படி பண்ணுறாங்க, நம்ம இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம் அப்படின்றதுக்காக டிமிக்ரி டான்ஸ், அதாவது ஆக்டர்ஸ் மாதிரி வந்து டான்ஸ் ஆடி பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்டேஜ் ஷோ அவர் பண்ணியிருக்காரு.
கமல் ரசிகர்னே சொல்லணும். ஏன்னா வந்து
அதில் வந்து அவரோட படம் A to Z எல்லாமே இவருக்கு தெரியுமா. அவரை பற்றி எதை கேட்டாலும் நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன், யாரும் என்கிட்ட முன்னாடி நிற்க முடியாது அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு. அதனாலேயே என்னவோ தெரியல, அவருக்கு இந்த அளவுக்கு ஆக்டிங் வந்து ஆக்டிங்கில் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம். ஏன்னா நான் நண்பர் ரஜினி அவர்களெல்லாம் இந்த மாதிரி பல விழா.
இவர் கமல் சாரோட தீவிர ரசிகர் அப்படின்றதுனால என்னவோ தெரியல, ஆனால் ஆக்டிங் வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து இவரோட கொடுக்குற கேரக்டர் எல்லாமே வந்து பக்காவாக பொருந்துற மாதிரி நடித்து அதில் சாதிச்சிருக்காரு. டிவி ஷோவாக இருக்கட்டும், டான்ஸ், மிமிக்ரி, இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து பண்ணி ஆடியன்ஸ் எல்லாரையும் கேட்ச் பண்ணி அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச மாதிரி நடந்திருக்காரு இவர். அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்ப காலத்தில் வந்து பேக்ரவுண்ட் டான்ஸராகவும் நிறைய படத்துக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஒரு தடவை டான்ஸ் ஷோக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சென்னையிலேருந்து கேர்ள்ஸ் தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த டான்ஸ் ஷோக்கு போகிறதுக்காக எல்லாம் ஒரே பஸ்ஸில் தான் போயிட்டுருக்காங்க. அப்போ தான் இவர் என்ன பார்த்துருக்காருன்னா, பிரியங்கா மேம் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே இவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிட்டோம். உடனே என்ன பண்ணியிருக்காரு அண்ணன் போயிட்டு, ஏங்க நான் உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் ஒரு பதிலை வந்து நீங்கள் போகிறதுக்குள்ளே எனக்கு சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்னு பட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவங்க கேட்டிருக்காங்க, என்னங்க இப்போ தான் பார்த்தீங்க உடனே லவ் பண்ணுறது சொல்லிங்க அப்படின்னு கேட்டால், இல்லை பிடிச்சிருக்கு நான் உடனே சொல்லிட்டேன், அதுக்கு ஏன் நான் வெயிட் பண்ணணும் அப்படின்னு வந்து கமல் சார் மாதிரியே டைலாக்லாம் பேசியிருக்காரு. அப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஷோலெல்லாம் மீட் பண்ணுவாங்கல்ல, அப்படி மீட் பண்ணும்போது அவங்க எங்கேயா வெளியே சுற்றுறது அது மாதிரி போயிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலைமை ஆகுது. அப்போ வந்து வீட்டில் போய் பேசும்போது யாருமே ஒத்துக்கலையா. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க அங்கேருந்து ஊர்லேருந்து ரோபோ சங்கர் பிரியங்கா கூட சென்னைக்கு வந்து சென்னையில் தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணனோட ஒய்ஃப் வந்து பிரியங்கா டிவி ஷோவில் நிறைய கான்டாக்ட் இருக்கனால அங்கே தெரிஞ்சவங்ககிட்டலாம் இவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் நிறைய ஆடிஷன் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகி அப்படியே அப்படியே தான் டிவி ஷோவில் போயிருக்காரு.
12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி
பார்த்தீங்கன்னா அண்ணன் பெரிய பாடி பில்டர், அதாவது mister Madurai, mister Tamil Nadu, mister India, இது மாதிரி நிறைய பட்டத்தை வந்து ஜெயிச்சிருக்காரு. அதனாலே வந்து இவருக்கு ஜிம்மில் வந்து கோச்சராக ஒர்க் பண்ணுறது அது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணால் அதில் ஒரு இன்கம் வருது அப்படின்னு அந்த வேலையும் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜ் ஷோலாம் வருதுல்ல, அந்த ஸ்டேஜ் ஷோவில் வர இன்கம் வச்சு அப்படியே அவர் லைஃப்பை ரன் பண்ணியிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து அவருக்கு சொல்கிறாரு, கலக்கப்போவது யாருது வருது, இதில் மிமிக்ரி, உன்னோட ஓன் கான்செப்ட் இதெல்லாம் பண்ணினா நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு செட் ஆகுமான்னு தெரியல, எனக்கு ரெகுலராக இன்கம் வருது, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னும் அவர் ஆனால் விடலையாம். திரும்ப போய் நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் போயிருக்காரு. போனதுக்கப்புறம் அவர் அதில் வந்து இவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் காட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் எதுவுமே அவர் கால் வரல, எதுவும் வரல, அதோட விட்டார் அண்ணன். ஆனால் ஒரு 1 மந்த் கழிச்சு திரும்ப அவரை கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு நீங்கள் வந்து இதை பர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு இவருக்கும் டைம் ஸ்லாட் அலாட் பண்ணிவிட்டு இவரை பர்ஃபார்ம் பண்ண வச்சுருக்காங்க. அப்போ தான் அவர் விஜயகாந்த் மாதிரி பேசுறது இது மாதிரிலாம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகி அப்படியே அச்சஸில் அவரை மாதிரி இவர் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் மசில் டான்ஸ்னு சொல்லுவோம், அதாவது இவர் ஜிம் பாடிலாம் உடம்பு ஏற்றிருக்கும் போது ஃபுல்லாக அங்கே மெட்டல் மாதிரி சில்வர் இது பெயிண்ட் அப்ளை பண்ணிவிட்டு மசில்ஸ்லாம் அங்கங்கே ஷேக் பண்ணி பண்ணுறதுல வந்து இவர் ரொம்பவே பெரிய ஜாம்பவான்னு சொல்லலாம்.
பண்ணுவேன்.
அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணுவார்.
உடம்புல ஷேவ் பண்ணிட்டு பண்றதுனால அந்த மெட்டாலிக் பெயிண்ட் வந்து ட்ரை ஆகி ஸ்ட்ரைட்டா பிளட்டுக்குள்ளே அந்த ஹீட் இறங்கி உடம்பு ஃபுல்லா ஏறிடுச்சு. காதுல மட்டும்தான் ரத்தம் வரல, மற்றபடி எல்லா ஹோல்ஸ்ல இருந்து பிளட் வந்துருச்சு. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னாங்க. உங்களால நார்மல் லைஃப்பை நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ இதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
தனுஷ் சார் கூட ஈக்குவலாக பண்ணுற அளவுக்கு இவருக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது. அதனால என்னவோ தெரியல, தனுஷ் சார் வந்து இவரை ஈக்குவலாக அவர் கூட பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காரு. அந்த சனியனே கேரக்டர் வந்து இன்றைக்கும் எல்லார் மனசுலையும் ஆள படிஞ்ச ஒரு கேரக்டராகவே இருந்திருக்காரு. இவர் தனுஷ் சார் கூட மட்டும் இல்லாமல் அஜித், விஜய், சிம்பு அப்படின்னு மேஜராக எல்லா ஆக்டர் கூடயும் சப்போர்ட்டிங் கேரக்டராக இருக்கட்டும், காமெடி கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி அதில் வந்து பர்ஃபார்மன்ஸை பட்டையை கிளப்பியிருப்பார் நம்ம அண்ணன். இது வரைக்கும் இவர் 80க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மூவிஸ் மட்டும் இல்லாமல் முஃபாசான்ற படம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, லயன் கிங்கு அதோட அடுத்த வெர்ஷன் தான் அது. அதில் வந்து அந்த குட்டி ஒரு அனிமலுக்கு வந்து டப்பிங் வாய்ஸ் அண்ணன் தான் கொடுத்துருப்பாரு.
டேய் டிமோன், நம்மளும் போய் இந்த காட்டை ஆளலாமா?
ஸோ இது மாதிரி இவர் கரியரில் வந்து உச்சத்தை தொடக்கூடிய நிலைமையில இருந்த ஒரு மனிதன் அவரோட ஒரு கெட்ட பழக்கத்தினால இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லியிருந்தார்.
பெரிய ஆளா வேணாலும் இருங்க, 6 பேக் 8 பேக் எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க. ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்போ என்ன எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்துல ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒன்று பழகிடுறோம். அது பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிரும். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண போறோம்.
இது எல்லாமே செயலிழந்ததுக்கப்புறம் நம்ம என்ன தான் திருந்தினாலும் நம்ம ஏற்கனவே பண்ண அந்த தப்போட வலிலாம் இம்பேக்ட்லாம் ஃப்யூச்சரில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் அண்ணன் ரோபோ சங்கருக்கும் வந்து அந்த செயலிழந்து போன பார்ட்லாம் மொத்தமாக வந்து போனதுனால இன்றைக்கி அவர் நம்மக்கிட்ட இல்லாமல் இறைவனடி சேர்ந்துட்டார். அவர் கடைசியாக சொல்லிட்டு போனது வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், இனிமேட்டு இது மாதிரி யாரும் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் வந்து இது மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு அளவோடு இருக்கணும் அப்படின்னு இருந்துட்டால் நம்ம எங்கே வேணால் போகலாம், எதை வேணால் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ணனோட வாழ்க்கையில் இப்படி நடந்தது எல்லாருக்கும் கஷ்டம்தான். அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இனிமேட்டு இது மாதிரி யாருக்குமே இது மாதிரி சோகம் நடக்காமல் இருக்கணும். நன்றி, வணக்கம், thank you, bye bye. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இவ்வளோ செருப்படி வாங்கினதுக்கு அப்புறம் கூட நான் வந்து உன் கூட லாஸ்ட் 20 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கேன்னா என்ன காரணம்? That is dude, always cute. உள்ள போறியா? பா, கோவப்படாத, நான் தானே பேசிட்டேன். போடி போடி பட்டும்.